ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த புது வருஷத்தோட 2025ஓட ஃபஸ்ட்டு பிளான்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து 7 டேஸ் ரோஸுன்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு வந்து இது அவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டான்னு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது என்னுடைய செடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னா, செடிங்க எல்லாமே கிட்ட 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 இருக்குங்க. அந்த இலைங்க இந்த ஒரு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை மற்ற எல்லா இலையும். அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக இருந்தாக்கா அது வந்து காஞ்சி போயிடுதுங்க. ஃப்ளவர்ஸும் அந்த பூ வைக்கிறதும் வந்து ஃப்ரீயாக இருக்க மாட்டேங்குது, அந்த மொட்டு வைக்க மாட்டேங்குது. எப்படியோ வாங்கிட்டு வந்திருக்கேன், பார்ப்போம் நட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்தாததுக்கு மண் கூட வாங்கிட்டு வரேங்க இப்போ நான். ஏன்னா மண் வந்து நமக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் வில்லேஜில் இருக்கும்போது வந்து நம்ம வயல்வெளியிலையும் ஆற்று ஓரத்துலேயும் எடுத்துகிட்டு வந்து செடி நட்டு பழக்கம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா நர்சரியில் போய்ட்டு செடி வாங்குகிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு கோணி பை எடுத்துகிட்டு போய்ட்டு மண் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு இப்போது. மண் கூட காசு கொடுத்து என்னமோ சொல்லுவாங்க, மண்ணும் பொண்ணாகிற காலம் அந்த மாதிரி இருக்குது இப்போது. ஆனால் நல்லாயிருக்கு. அதில் ஏதோ மருந்து கலந்துருக்காங்களா என்னான்னு தெரியல. அந்த பிளாக் பிளாக்காக குட்டி குட்டி பால்ஸாக இருக்குது. சரி நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன் நான். நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே நடுறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் மிஸ்ஸிங் ஆகும், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கொஞ்சம் போட்டிருக்கேன் அடியில். அப்புறம் வந்து அந்த உரம் ஒன்று கொஞ்சம் போட்டிருக்கேன் செடி நடுறதுக்காக, அடி உரம் போடுவோம் இல்லையா அது. அப்புறம் தேங்காய் நார் வந்து ரொம்ப பழசுங்க, சரி இருந்தது, அது எதுக்கு வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் நான். அதை நானே கட் பண்ணிவிட்டு நானே நடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு. இதை பாருங்கள், இந்த மாதிரி அந்த அந்த நுனியெல்லாம் வந்து கருகி போயிடுதுங்க. அந்த துளிர் மொட்டு வர மாட்டேங்குது. அந்த ஒரு தூரமாக இருந்தது பார்த்திங்களா கிளை, அதில் மட்டும்தான் மொட்டு நல்லா வருது. மற்றதெல்லாம் வந்து மொட்டு அவ்வளோவா வரமாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே அந்த செடியை தூக்கி வைக்கும்போது ஒரு கிளை பெரிய கிளை உடஞ்சி வேறு உடஞ்சிச்சுங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு அதிலே நட்டு வைப்போம்னு சொல்லிட்டு அதிலே சொருகி வச்சுருக்கேன். அது வந்து இதை இப்படி மண், அந்த மண்ணை கொஞ்சம் தான் போட்டேன் நான். போட்டுட்டு இந்த செடியை தூக்கி அது மேலே வச்சு வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா ஒரு கையில் பிடிச்சேன் இல்லைங்களா, வேர் எங்கே அந்த வேர்க்கிட்ட இருக்கிற மண் எங்கே விழுந்துட போதோன்னு கொஞ்சம் பயம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் என் முட்டியில் சாய்க்கிற மாதிரி வந்தேன் பாருங்கள், உடஞ்சிடுச்சு. நான் வந்து தொட்டியில் வந்து ஃபுல்லாக வைக்க மாட்டேங்க, ஹைட்டாக வைக்க மாட்டேன், கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கிற மாதிரி போடுவேன் மண். ஏன்னா ஹைட்டாக வச்சாக்கா தண்ணி வந்து உள்ளே போகுமான்றது எனக்கு ஒரு டவுட். எனக்கு அது ஒரு சிலர் நல்லாவே தான் பண்ணுறாங்க, ஆனால் எனக்குள்ளே ஒரு டவுட்டுங்க. ஒரு வேளை நம்ம ஹைட்டாக இருக்கிறதுனால தான் ஹைட்டாக அதை, அதாவது அந்த அந்த தொட்டியோட ஃபுல்லாகவே மண் ஃபில் பண்ணுறதுனால தான் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் நான் எப்போவுமே தண்ணி மண் வந்து ஃபுல்லாகவே போட மாட்டேன். இந்த செடி பெரிய செடி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை வைக்கும்போதே கொஞ்சம் இதுவாக தான் வைப்பேன் நான்.
ஹைட்டு கம்மியாக தான் வைப்பேன். அந்த மாதிரி தான் இதுக்கும் வச்சுருக்கேன் நான். மண்ணை வந்து ரொம்ப டைட்டாக போட்டு இறுக்கமாலாம் போட மாட்டேன். ஏன்னா வேர் ஃப்ரீயாக விடணும் இல்லைங்களா அது. அதனால் இறுக்கமாலாம் போட மாட்டேன், கொஞ்சம் லூஸாக தான் போடுவேன் நான். போட்டுட்டு அந்த இலைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி இலையாக இருக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது கிளைங்க, அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க நான். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது அதெல்லாம், அந்த நெருக்கமாக இருக்கிறதெல்லாம். சரி, எனக்கு அது ஒரு டவுட்டாகவே இருந்தது இன்றைக்கி. ஏன்னா வாங்கணுன்ற ஐடியாலே போகலைங்க. மண் மட்டும் வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். வேறு எதுவும் ரோஸ் பார்த்தா அந்தளவுக்கு இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் போனது வந்து நியூ இயர் அன்றைக்கே போனேன். அன்றைக்கே நல்லா இருந்ததுங்க. 7 டேஸு அன்றைக்கே வாங்கிட்டு வந்துருக்கலாம். நான் வந்து எல்லோ ஸ்ட்ரைப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். ஆனால் எல்லோ ஸ்ட்ரைப் அன்றைக்கி வந்து மொட்டாக இருந்தது கரெக்டாக. அது எல்லோவான்றது எனக்கு தெரியல, வந்துட்டேன். ஒரு 2 டேஸ் கழித்து, 2 to 3 days கழித்து போனால் அந்த செடி யாரோ வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. செடி இல்லை. இவ்வளோ தாங்க அந்த ஒரு தொட்டிக்கு போட்டதுக்கப்புறமா இதுதாங்க மண் மீந்தது. இது 100 ருபீஸுங்க அந்த மண். இந்த 100 ருபீஸ் கொடுத்து மண் வாங்க வேண்டிய நிலமையாக இருக்குது இப்போது. அதனால் சரி இன்றைக்கி மண் வாங்குற ஐடியாவில் தான் போனேன். இந்த ஒரே ஒரு 7 டேஸ் தான் இருந்தது. சும்மா சும்மா நம்ம போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் நான். வாங்கினதுக்கப்புறமா தான் தோணுச்சு, கிட்டே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த தண்டுங்க எல்லாமே ரொம்ப மெலிசு மெலிசாக இருக்குங்க. அதில் பூ பிடிக்குமா அப்படின்றதே தெரியல, அந்த மொட்டை வைக்குமான்றதே எனக்கு தெரியல, டவுட்டாக இருக்குது. அதனால் என்ன பண்ணேன், ரொம்ப அந்த மாதிரி நெருக்கமாக இருக்கிற கிளைங்க நான் 2-3 கிளையை நான் கட் பண்ணிட்டேன் நான். எனக்கு அது மனசுக்கு வரல எனக்கு. ஏன்னா ஒரு 2 இலை விடுதுங்களா, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த துளிர் வந்து கருகி போகுதுங்க. அது ஃப்ரெஷ்ஷாக வரமாட்டேங்குது, ஃப்ரீயாக வரமாட்டேங்குது. அதனால் அந்த மாதிரி இருந்தால் எப்படி நல்ல ஒரு இந்த இந்த ஒரு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூர தூரமாக வரணும். அந்த மாதிரி வரவே இல்லை, கிட்ட கிட்டவா இருக்குது. சரி அதுக்கு தான் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்ப்போம், இப்போ தானே நடுறோம், கட் பண்ணி விட்டாக்கா அது நல்லா ஃப்ரெஷ்னஸாக வளரும் இல்லையா, துளிர் நல்லா ஃப்ரீயாக விடுமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் நான். போட்டுட்டு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக ஊற்றுவேங்க எப்போவுமே. நான் நார்மலாகவே ஃபோர்ஸாக தான் ஊற்றுவேன். நம்ம வந்து விதை போட்டால் தான் வந்து ஸ்லோவாக தெளித்து விடணும், செடி தானே நட்டிருக்கோம், அதனால் ஃபோர்ஸாக ஊற்றுவேன். ஃபோர்ஸாக ஊற்றுனா தான் அது அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து கீழே போயிடும். நம்ம ஸ்லோவாக ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்லேயே ஸ்லோவாக ஊற்ற பழகிட்டோம்னாக்கா அது வந்து தண்ணி வந்து அங்கேயே தேங்க ஆரம்பிச்சிடும். கீழே வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் போகிறதுக்கு அது வழி வந்து அதுவாக தேடிக்காது. ஏன்னா நம்ம தெளித்து தானே விடுறோம், ஸ்மூத்தாக தானே போகுது. மண் வந்து நல்லா களைச்சி விடுற மாதிரி ஊற்றுனா தான் அது வந்து ஃப்ரீயாக கீழே போகும். அதனால் நான் அந்த மாதிரி தான் நான் ஊற்றுவேன். நான் ஊற்றிட்டு அந்த கட் பண்ணேன் பார்த்தீங்களா, 2 கிளை, 2-3 கிளை கட் பண்ணால் அதில் 2 மட்டும்தான், ஒன்று உடஞ்சது, ஒன்று நான் கட் பண்ணது மட்டும் அதுலேயே நட்டு வச்சுருக்கேன். சரி வருதா பார்ப்போம், கட் பண்ணது கட் பண்ணியாச்சு, சரி நட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நட்டு வச்சுருக்கேன். நட்டதுக்கப்புறமா தான் இன்னும் ஒரு 1 வீக்கில் தெரியும்னு நினைக்கிறேன். அது 1 வீக்கில் ஒரு 2 to 3 டேஸ்லேயே தெரிஞ்சிடும் அது வருதா காஞ்சி போதா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இது கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த இலை வாடுது இல்லையா, அதை கட் பண்ணி நட்டிருக்கோம், பதியம் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து வாடுச்சுன்னா வராதுன்னு அர்த்தம். இல்லை வாட <coughs> ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா வரும். உங்களுக்கு நான் இன்னும் 2 நாள் இல்லை 3 நாளில் மறுபடியும் இன்னொரு வீடியோ அந்த செடிக்கு போடுறேன் நான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கெல்லாம் அது துளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முறை தண்ணி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக கீழே போயிடுச்சு. அந்த கீழே தெரியும் பார்த்தாங்க பாருங்கள், அந்த தொட்டி கீழே தண்ணி வருது பாருங்கள். தரையில் தான் அப்படியே தான் வச்சுருக்கேன், கீழே கல் கூட வைக்கவே இல்லை. ஏன்னா தூக்கி மேலே தானே வைக்க போகிறோம் அப்படின்றதுக்காக கீழே வச்சு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நடும்போது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அது தண்ணி நான் ஊற்றின ஃபோர்ஸ்க்கே கீழே வருது பாருங்கள். அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த வேர் வந்து அழுகாது நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ எப்படி இருக்குது? பாய்.